வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைப்பு. சுரங்கங்கள், ரயில்வே உள்ளிட்ட எட்டு முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்கள். நாற்பத்தொன்பதாவது பிரகதி கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்தார் பிரதமர் narendramodi. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாள் மனிதநேயத்தின் முன்னோடி என பிரதமர் narendramodi புகழாரம். முப்படை தளபதி அனில் சௌஹானின் பதவிக்காலம் நீட்டிப்பு இரண்டாயிரத்து இருபத்தாறு மே முப்பதாம் தேதி வரை நீட்டித்து மத்திய அரசு ஒப்புதல். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எப்போது? உத்தேச கால அட்டவணை வெளியிட்டது சிபிஎஸ்இ. சென்னையில் இன்று கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா கொண்டாட்டம். ஏழு திட்டங்களை உள்ளடக்கிய சிறப்பு நிகழ்ச்சியில் தெலங்கானா முதலமைச்சர் பங்கேற்கிறார். சென்னையில் ஐம்பத்து மூன்றாயிரம் தெரு நாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. நவம்பர் இறுதிக்குள் ஒரு லட்சம் தெரு நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்த இலக்கு என மாநகராட்சி தகவல். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் சரிவு. சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்து எண்பத்து நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை. இயற்கை எரிவாயு, நிலக்கரி, அணுசக்தி உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பு. இந்தியாவுடன் எரிசக்தி ஒத்துழைப்பை விரிவுபடுத்த அமெரிக்கா விருப்பம். புத்தினை தடுக்கவில்லை என்றால் ஐரோப்பாவுக்கும் போர் விரிவடையும். ஐநா சபையில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை.
ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது இந்தியா. வங்கதேசத்தை நாற்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இனி விரிவான செய்திகள். சுரங்கங்கள், ரயில்வே, நீர்வளம், தொழில்துறை வழித்தடங்கள் மற்றும் மின்சாரத்துறைகள் தொடர்பான எட்டு முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்களை பிரதமர் narendramodi மதிப்பாய்வு செய்தார். புதுதில்லியில் பிரகதியின் நாற்பத்தொன்பதாவது கூட்டத்திற்கு பிரதமர் narendramodi நேற்று தலைமை தாங்கினார். இந்த பிரகதி தளம் முக்கிய திட்டங்களை விரைவுபடுத்தவும், தடைகளை நிவர்த்தி செய்யவும், காலக்கெடுவுடன் வழங்குவதை உறுதி செய்யவும் மத்திய மற்றும் மாநில அரசு துறைகளை ஒன்றிணைக்கிறது. நாட்டின் பதினைந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் அறுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீட்டில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. இந்த மதிப்பாய்வின் போது தெளிவான காலக்கெடு, பயனுள்ள நிறுவனங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பு மற்றும் தடைகளை உடனடியாக தீர்ப்பது குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. செயல்படுத்துவதில் ஏற்படும் தாமதங்களின் இரட்டை செலவு, திட்ட செலவினங்களின் அதிகரிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளை பிரதமர் வலியுறுத்தினார். அவற்றில் முடிவு சார்ந்த அணுகுமுறையை பின்பற்றுமாறு அதிகாரிகளை பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டார். உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சியை பிரதமர் narendramodi இன்று காலை தொடங்கி வைத்தார். கிரேட்டர் நொய்டாவில் அல்டிமேட் சோர்சிங் இங்கிருந்து தொடங்குகிறது என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறும் இந்த வர்த்தக கண்காட்சி வரும் இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும். ரஷ்யாவும் இந்த கண்காட்சியில் பங்கேற்றுள்ளது. இந்த கண்காட்சியில் இரண்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் அரங்குகளை அமைத்துள்ளனர். லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் இந்த வர்த்தக கண்காட்சியில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த நாளை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோர் புகழாரம் சூட்டியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள பதிவில், பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா ஆழ்ந்த சிந்தனை மற்றும் முழுமையான எளிமை கொண்ட வாழ்க்கையை நடத்தினார் என்று கூறியுள்ளார். அவர் மறையும் போது அவரது பாக்கெட்டில் வெறும் ஐந்து ரூபாய் மட்டுமே இருந்தது என்றும், கலாச்சாரத்தில் வேரூன்றிய இரக்கத்தால் இயக்கப்படும் ஒருங்கிணைந்த மனிதநேயத்தால் வழிநடத்தப்படும் ஒரு பாரதத்தை அவர் கற்பனை செய்ததாக சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். அவர் பாரதத்தின் உண்மையான ஊழியர் என்றும் குடியரசு துணைத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவை நினைவு கூர்ந்த பிரதமர் narendramodi அவர் இந்திய தாயின் சிறந்த மகன் மற்றும் ஒருங்கிணைந்த மனிதநேயத்தின் முன்னோடி என்று கூறியுள்ளார். சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டை செழிப்புக்கு வழிநடத்திய அவரது தேசியவாத லட்சியங்களும் அந்தியோதயா கொள்கையும் வளமான இந்தியாவின் வளர்ச்சியில் தொடர்ந்து விலைமதிப்பற்றதாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள பதிவில் தனது ஒருங்கிணைந்த மனிதநேய தத்துவத்தின் மூலம் தனிநபர், சமூகம் மற்றும் தேசத்தை ஒருங்கிணைந்த ஒட்டுமொத்தமாக பார்ப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதாகவும், பொருளாதார முன்னேற்றத்துடன் தார்மீக மற்றும் கலாச்சார மேம்பாட்டை பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா வலியுறுத்தியதாகவும் கூறியுள்ளார். அவரது கலாச்சார தேசியவாதம் மற்றும் அந்தியோதயா கொள்கைகள் ஒவ்வொரு தேசபக்தருக்கும் உண்மையிலேயே ஊக்கமளிப்பதாக அமைச்சர் அமித்ஷா மேலும் குறிப்பிட்டுள்ளார். நியூயார்க்கில் இந்திய பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு மன்றத்தின் வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்தை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நடத்தியுள்ளார். நேற்று ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது கூட்டத்தொடரின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு நடந்தது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்திய பசிபிக் தீவுகள் ஒத்துழைப்பு மன்றத்தின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தை நடத்தியதில் மகிழ்ச்சியடைவதாகவும், F I P I C three உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi அறிவித்த பனிரண்டு அம்ச செயல் திட்டம் சிறப்பாக முன்னேறி வருவதை குறிப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அமைச்சர் கூறினார். இந்தியாவும் பசிபிக் தீவு நாடுகளும் வளர்ச்சி கூட்டாளிகள் என்று கூறிய ஜெய்சங்கர், அவர்கள் சுகாதாரம், தொழில்நுட்பம், திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறார்கள் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். அக்னி பிரைம் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. வெற்றியை அடுத்து பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது அக்னி பிரைம் ஏவுகணை. முதல் முறையாக ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து ஏவப்பட்டது. இந்த சாதனையை டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் நிகழ்த்தியிருக்கின்றனர். இந்த வெற்றிகர சோதனையை அடுத்து ரயிலில் இருந்து ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்ட நாடாக இந்தியா மாறியுள்ளது. வெற்றிகரமாக அக்னி பிரைம் ஏவுகணை சோதனை செய்த டிஆர்டிஓ விஞ்ஞானிகளுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து அக்னி ஏவுகணை சோதனை நிகழ்த்தப்பட்டது. இந்த ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறனுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு அம்சங்களுடன் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட ரயில் மீதான மொபைல் லான்ச்சரில் இருந்து மேற்கொள்ளப்பட்ட முதல் ஏவுகணை சோதனை சிறப்பாக செய்யப்பட்டதாக ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். முப்படை தளபதி அனில் சௌஹானின் பதவிக்காலத்தை அடுத்த ஆண்டு மே மாதம் வரை நீட்டிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. முப்படை தளபதியாக இருந்த பிபின் ராவத் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உயிரிழந்ததை தொடர்ந்து அந்த பதவிக்கு அனில் சௌஹான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் நியமிக்கப்பட்டார். இந்திய ராணுவத்தில் சுமார் நாற்பது ஆண்டுகளாக பணியாற்றி வரும் அனில் சௌஹான் பல உயரிய பதக்கங்களை பெற்றுள்ளார். அவருக்கு ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதில் நீண்டகால அனுபவம் உண்டு.
இந்நிலையில் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முப்படை தளபதி மற்றும் ராணுவ விவகாரங்கள் துறை செயலாளராக அனில் சௌஹானின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மே முப்பதாம் தேதி வரையில் அல்லது மறு உத்தரவு வரும் வரையில் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைக்கிள் ஓட்டுதலை அன்றாட வாழ்வின் அங்கமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வலியுறுத்தியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நடப்பாண்டு நவம்பரில் டூர் டி தார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ற சகிப்புத்தன்மை சைக்கிள் ஓட்டுதல் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநிலத்தின் பிகானீர் மாவட்டத்தில் உள்ள நோரங்தேசரில் நடைபெறும். நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, உடல் தகுதி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மாசுபாட்டிற்கும் ஒரு தீர்வை வழங்குவதால் சைக்கிள் ஓட்டுதலை அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்வதை வலியுறுத்தினார். தனக்கு சைக்கிள் ஓட்டுதல் ஒரு ஃபேஷன் அல்ல, அது ஒரு ஆர்வம் என்று அவர் கூறினார். இதுபோன்ற நிகழ்வை நடத்துவது மக்களின் சைக்கிள் ஓட்டுதல் மீதான ஆர்வத்தை ஊக்குவிக்கிறது என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டுக்கான சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடம் தேதி வாரியாக தேர்வுகள் குறித்த விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் என்று சிபிஎஸ்இ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது உத்தேச அட்டவணை என்றும் பள்ளிகள் மாணவர்களின் இறுதி பட்டியலை சமர்ப்பித்த பிறகு இறுதி கால அட்டவணை வெளியிடப்படும் என்றும் சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. இந்த தேர்வில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து சுமார் நாற்பத்தைந்து லட்சம் மாணவர்கள் பங்கேற்பர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதிலும் ஆயிரக்கணக்கான பள்ளிகள் மற்றும் வெளிநாடுகளிலும் பள்ளிகள் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகம் நேற்று தனது சொந்த தயாரிப்பான Tara and Akash love beyond realms திரைப்படத்தின் முதல் வெளியீட்டை புதுதில்லியில் நடத்தியுள்ளது. இந்த படம் முதல் முறையாக இந்தோ சுவிஸ் கூட்டு முயற்சியில் உருவானது. இந்த படம் டொராண்டோ சர்வதேச திரைப்பட விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிகாரப்பூர்வமாக திரையிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஐஎஃப்எஃப்ஐ கோவா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதன் ஆசிய பிரீமியர் மற்றும் மும்பையில் நடந்த வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் ஒரு சிறப்பு காட்சியும் திரையிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் முதல் வெளியீட்டில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு, இந்தியாவுக்கான சுவிட்சர்லாந்து தூதர் மாயா திசாஃபி மற்றும் இயக்குநர் உட்பட படத்தின் நட்சத்திர நடிகர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு, படம் இந்த வெள்ளிக்கிழமை வெளியாகும் என்றும் நாட்டின் முக்கிய நகரங்களில் திரையிடப்படும் என்றும் கூறினார். ஆரம்ப முன்னோட்ட காட்சிகளில் இந்த படம் நேர்மறையான விமர்சனங்களை பெற்றுள்ளது என்றும் சஞ்சய் ஜாஜு கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
செய்திகள் தொடர்கின்றன. தத்துவ அறிஞர், பொருளாதார வல்லுநர், சமூக செயற்பாட்டாளர், வரலாற்று ஆசிரியர், இதழாளர் மற்றும் அரசியல் அறிவியலாளர் என பன்முகத்தன்மையோடும் பாரதிய ஜனசங்க தலைவர்களில் முதன்மையானவராகவும் திகழ்ந்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயாவின் பிறந்த தினம் இன்று என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முழுநேர சேவகராக தன்னை இந்த தேசத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டவர் மக்களிடையே சுதந்திர வேட்கையை ஏற்படுத்துவதில் பெரும் பங்கு வகித்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். சுதேசி என்னும் நாளிதழை தொடங்கி அதன் மூலம் சுதந்திர விழிப்புணர்வை ஊட்டியவர் கிராம சுயாட்சி, அனைத்து மக்களுக்குமான முன்னேற்றம் மற்றும் சுதேசி போன்ற கொள்கைகளை தீவிரமாக ஆதரித்தார் என்றும், தேசத்தின் நலனே லட்சியம் என வாழ்ந்த பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா அவர்களின் பிறந்த தினமான இன்று அவர் தம் தியாகங்களை போற்றி நினைவு கூர்வோம் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தலைப்பில் நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் உள்ளிட்ட ஏழு திட்டங்களை உள்ளடக்கிய சிறப்பு நிகழ்ச்சி இன்று மாலை சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் நடைபெறுகிறது. மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்கிறார். இதில் தமிழ்நாடு அரசு கல்வியில் செய்த சாதனைகள், சிறப்புகள் குறித்த கொண்டாட்டம் நடைபெறவுள்ளது. நான் முதல்வன் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகள், விளையாட்டு சாதனையாளர்கள், சிறப்பு குழந்தை சாதனையாளர்கள் பங்கேற்று தங்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள உள்ளனர். இதைத் தொடர்ந்து புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு நடப்பாண்டு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் நிகழ்ச்சியில் அத்திட்டங்களின் விரிவாக்கமும் நடைபெறவுள்ளது.
சென்னையில் ஐம்பத்து மூன்றாயிரம் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. வரும் நவம்பர் இறுதிக்குள் ஒரு லட்சம் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் மாநகராட்சி தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடும் திட்டத்தை மேயர் பிரியா கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி வைத்தார். இன்று வரை ஐம்பத்து மூன்றாயிரம் தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. சிஎஸ்ஐஆர் நிறுவன தினத்தை முன்னிட்டு சிஎஸ்ஐஆர் ஆய்வகங்களை பொதுமக்கள் பார்வையிடலாம் என்று சென்னை தரமணியில் உள்ள கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் ஆனந்தவல்லி தெரிவித்துள்ளார். இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செயல்பாடுகளை விரிவாக விளக்கினார். மேலும் ஆராய்ச்சிக்காக அமைக்கப்பட்ட முக்கிய வசதிகள், ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் ஆகியவை பிற துறைகளுக்கு எவ்வாறு பங்களிக்கின்றன என்பதையும் விவரித்தார். அத்துடன் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஆராய்ச்சி கூடங்களை பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் வரும் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி நேரடியாக வருகை தந்து பார்வையிட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை நேரடியாக அறிந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்தார்.
இருபத்தி ஆறு செப்டம்பர் ஒவ்வொரு வருடமும் இது வந்து ஓப்பன் டே. அதாவது நாங்கள் சயின்டிஸ்ட் வந்து என்ன ஆராய்ச்சி பண்ணி என்ன விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், எங்களோட ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது பப்ளிக் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். ஸோ இது பர்டிகுலராக இது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் காலேஜ் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் ஸ்கூல் இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கு வந்து வந்தாக்க இந்த மாதிரியெல்லாம் துறைகள் இருக்குது, ஸோ இதிலெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். விஞ்ஞானின்னா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த அவங்க ஃபோட்டோ இந்த தலை இப்படி அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஐன்ஸ்டீன் இல்லை இவங்கள தான் தெரியும். இந்த நம்ம நாட்டிலே இவ்வளோ விஞ்ஞானிகள் இருக்காங்க, அவங்க நிறைய விஷயங்கள் செய்கிறாங்கன்ற ஒரு ஆர்வத்தையும் நம்மளாலையும் செய்ய முடியுன்ற ஒரு உத் உத்வேகத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக இதுவாக இருக்கும்.
இனி வருவது மாநில செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்க கோரி மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆட்சியர் அலுவலகம் முன் டிசம்பர் ஐந்தாம் தேதி தொடர் முழக்க போராட்டம் நடத்தப்படும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இந்த போராட்டத்தில் பாமக தொண்டர்களும் வன்னியர் சங்கத்தினரும் பெருமளவில் பங்கேற்குமாறு அறிக்கை ஒன்றில் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டின் நியாயத்தை பொதுமக்களிடம் விளக்கி கூற இந்த தொடர் முழக்க போராட்டம் நடத்தப்படுவதாக டாக்டர் ராமதாஸ் விளக்கம் அளித்துள்ளார்.
மழைக்காலத்தில் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் பாதிப்புகளில் இருந்து மக்களை மீட்கும் வகையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு மாநில அரசுக்கு தமாக தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில், ஏற்கனவே தொடங்கி முடிவடையும் நிலையில் இருக்கும் மழைநீர் வடிகால் பணிகளை விரைந்து முடிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். மழைக்காலம் தொடங்கிவிட்டதால் பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் திட்டங்களை வகுத்து செயல்படுத்த வேண்டும் என ஜி கே வாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே லாரி மோதிய விபத்தில் தனியார் சொகுசு பேருந்து சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்தது. முதுகுளத்தூரில் இருந்து சென்னை நோக்கி வந்த இந்த தனியார் பேருந்து ஆசனூர் ஜிஎஸ்டி சாலையோரம் பழுது காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த இந்த விபத்தில் பதினைந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூர் அருகே பனையூர் என்ற இடத்தில் மூன்றாயிரம் ஆண்டு பழமையான குறியீடுகள், ராமாயண நிகழ்வு சிற்பம், கடல் சிப்பிகளின் படிம எச்சங்கள் இருப்பது தெரியவந்துள்ளன. தொல்லியல் துறையினர் நடத்திய ஆய்வில் இங்குள்ள அணைக்கட்டின் மத்தியில் உள்ள மதகின் சுவற்றில் ராமாயண நிகழ்வு குறித்த சிற்பமும் சுவரில் தொன்மையான எழுத்து குறியீடுகளும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஆவணத்தின் மூலம் வேப்பலோடை பகுதி மற்றும் வைப்பார் பகுதிகளில் தலா ஒரு கோட்டை இருந்ததற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. எனவே இந்த அணைக்கட்டு பகுதியில் முழுமையாக தொல்லியல் அகழாய்வு செய்தால் மேலும் பல வரலாற்று உண்மைகள் தெரியவரும் என தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் செல்வரதி தெரிவித்தார். தமிழக கேரள எல்லைப் பகுதியான செங்கோட்டையில் நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தின் நுழைவு வளைவு இடிக்கப்பட்டது. அண்டை மாநிலமான கேரளாவுக்கு இந்த வழியாக நாள்தோறும் கனிம வளங்களை பெருமளவில் ஏற்றிச் செல்லும் நூற்றுக்கணக்கான லாரிகளால் இந்த நுழைவு வாயில் இடித்து சேதமாக்கப்பட்டிருந்தது. எனவே இன்று காலை ஆகம விதிப்படி பூஜைகள் செய்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நூற்றாண்டு பழ இடித்து அப்புறப்படுத்தப்பட்டது. அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ள சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஐந்து பேராசிரியர்கள் இடம் பிடித்துள்ளனர்.
சேலத்தை மையமாக கொண்டு சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் உயர்கல்வி தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் தொடங்கப்பட்டது. தற்போது இருபத்தி ஏழு ஆராய்ச்சி துறைகளுடன் செயல்பட்டு வரும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்ட மேற்படிப்பு மற்றும் முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பில் ஏராளமான மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். இதனிடையே அமெரிக்காவின் ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ள சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ராஜ், கோபி, ரமேஷ், பிரகாஷ் மாறன், வெங்கடாஜலம் ஆகியோரின் பெயர் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆராய்ச்சி மேற்கொண்டு சாதனை படைத்த பேராசிரியர்களுக்கு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி வாழ்த்து தெரிவித்தார். இந்த அங்கீகாரம் இளம் ஆய்வாளர்களை பெரிதும் ஊக்கப்படுத்தும் என்றார் அவர்.
இந்த பெருமைமிகு நிகழ்வு என்பது பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு பெருமையும் சிறப்பையும் தேடித் தருகின்ற நிகழ்வாகும்.
இந்த ஐந்து பேராசிரியர்களும் இந்த அமைப்புகள் சிறந்த விஞ்ஞானிகளை பட்டியலிடத் தொடங்கிய நாள் முதல் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இரண்டு விழுக்காடு சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பது என்பது மிக மிக ஊக்கம் தரக்கூடிய, மிக மிக பெரும் தரக்கூடிய ஒரு நிகழ்வாகும்.
பெரியார் பல்கலைக்கழக வேதியியல் பேராசிரியர் ராஜ் தலைமையிலான குழுவினர் செயற்கை மனித உறுப்புகளை உருவாக்குதல், சரியான நேரத்தில் சரியான அளவு மருந்தினை நோயாளிகளுக்கு வழங்கும் வழிமுறையை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு ஆய்வுகளில் குறிப்பிட்ட அளவு பங்களிப்பினை சர்வதேச ஆராய்ச்சி உலகிற்கு வழங்கியுள்ளனர்.
விபத்துகளின் போது உடல் உறுப்புகள் இழப்பு தவிர்க்க முடியாதது. அப்படி இழந்த உடல் உறுப்புகளை மீண்டும் பொருத்துவதற்கு நம்ம செயற்கையான உடல் உறுப்புகள் தேவைப்படுகிறது. தற்போது உள்ள பயன்படுத்தும் மூலப்பொருட்கள் அனைத்துமே மிகவும் காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் மெட்டீரியலை வச்சு பயோ மெட்டீரியல்ஸ், அந்த பயோ பாலிமர்ஸ் மற்றும் பயோ பிளாஸ்டிக்கை வச்சு செயற்கை உடல் உறுப்புகளை உருவாக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
இதேபோன்று வேதியியல் பேராசிரியர் கோபி செயற்கை எலும்புகளை உருவாக்குதலுக்கான ஆய்விற்காக காப்புரிமை பெற்றுள்ளார். உணவு மற்றும் ஊட்டச்சத்து துறை பேராசிரியர் பிரகாஷ் மாறன் உணவு மற்றும் பேக்கேஜிங் அமைப்புகள் சார்ந்த ஆராய்ச்சி பயன்பாடுகளில் பணியாற்றி வருகிறார். இயற்பியல் பேராசிரியர் ரமேஷ் தண்ணீரை பிளவுபடுத்தி ஹைட்ரஜன் உருவாக்கத்திற்கான ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் இது ஆறு புள்ளி இரண்டு என்ற அளவில் பதிவானதாக அந்நாட்டின் புவியியல் துறை தெரிவித்துள்ளது. எண்ணெய் வளம் மிக்க ஜூலியா மாநிலத்தின் மெனே கிராண்டே நகரத்தில் இருந்து தென்கிழக்கே சுமார் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் உருவானதாகவும், தலைநகர் கராகஸ் மற்றும் அதை சுற்றியுள்ள பல பகுதிகளில் நிலநடுக்கத்தை மக்கள் உணர்ந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சில இடங்களில் மட்டும் கட்டிடங்கள் இடிந்து விழுந்தன. ஆனால் உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ ஏற்படவில்லை என வெனிசுலா அரசு தெரிவித்துள்ளது. ஹாங்காங்கில் அறிவிக்கப்பட்டிருந்த பயங்கர சூறாவளி எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டதால் அந்நகர மக்கள் நிம்மதியடைந்தனர். ஹாங்காங் நகரில் தொடர்ந்து கனமழையும் பலத்த காற்றும் வீசி வருவதால் பதினோரு மணி நேர சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இதனால் பொது போக்குவரத்து முடங்கி பொதுமக்கள் அனைவரும் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடந்தனர். பல இடங்களில் மரங்கள் விழுந்து சில பகுதிகளில் மண் சரிவும் நிகழ்ந்ததால் நிலைமையை சீர் செய்ய ஹாங்காங் அரசு போர்க்கால அடிப்படையில் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. சூறாவளி எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டதால் ஹாங்காங்கில் தற்போது பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை படிப்படியாக திரும்பி வருகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை தடுக்கவில்லை என்றால் போர் ஐரோப்பாவுக்கும் விரிவடையும் என ஐநா சபையின் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க் நகரில் கூடிய ஐநா கூட்டத்தில் உரையாற்றிய அவர், நட்பு நாடுகள் இணைந்து ஒரு வலுவான சக்தியாக உருவாகாவிட்டால் பல நாடுகளும் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ள நேரிடும் என்றார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் யுக்ரைன் வெல்லும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கு ஜெலன்ஸ்கி நன்றி தெரிவித்தார்.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீது விதித்த வர்த்தக வரி ஒருதலைபட்சமான நடவடிக்கை என தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசா விமர்சித்துள்ளார். நியூயார்க்கில் கூடிய ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அமெரிக்காவின் நடவடிக்கைகளால் பல நாடுகளில் பாதகமான தாக்கம் ஏற்பட்டுள்ளது என்றார். சர்வதேச நாடுகளில் அமைதியை நிலைநாட்டுவதிலும் உலக நாடுகளிடையே பாதுகாப்பை பேணுவதற்கான நடவடிக்கைகளிலும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தோல்வியை சந்தித்து வருவதாக தென்னாப்பிரிக்க அதிபர் சிரில் ராமபோசா குற்றம் சாட்டினார். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணம் தராபன் என்ற இடத்தில் நிகழ்ந்த துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதிகள் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். ஃபிட்னா அல் கவாரிஜ் என்ற தீவிரவாத குழு பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருவதால் அந்நாட்டின் கைபர் பக்துன்வா மற்றும் பலூச்சிஸ்தான் மாகாணங்களில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. இந்த சூழலில் தீவிரவாதிகள் சிலர் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு விரைந்த பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மறைவிடத்தை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தினர். இரு தரப்பினரிடையே நீடித்த சண்டைக்கு பின் தீவிரவாதிகளிடமிருந்து பயங்கர ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் இளைஞர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கைதி ஒருவர் கொல்லப்பட்டார். அந்நாட்டின் டல்லாஸ் நகரில் குடியேற்ற மற்றும் சுங்க அமலாக்கத்துறை வளாகத்தில் நிகழ்ந்தது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு விரைந்து சென்ற அமெரிக்க காவல்துறையினர் மர்ம நபரை சுற்றி வளைத்தனர். ஆனால் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டான். இவனது பெயர் ஜோஸ்வா ஜான் என்றும் இருபத்தொன்பது வயதான இளைஞன் எதற்காக துப்பாக்கி சூடு நடத்தினான் என விசாரணை நடத்தி வருவதாகவும் எஃப் பி ஐ இயக்குநர் காஷ் பட்டேல் தெரிவித்துள்ளார். இயற்கை எரிவாயு, நிலக்கரி, அணுசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவுடன் எரிசக்தி ஒத்துழைப்பை விரிவுபடுத்த அமெரிக்கா விரும்புவதாக அந்நாட்டின் எரிசக்தித்துறை அமைச்சர் கிறிஸ் ரைட் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேகமாக வளர்ந்து வரும் இந்தியாவுக்கு எரிசக்தி தேவை அதிகம் உள்ளது என்றார். அமெரிக்கா இந்தியாவை நேசிப்பதாக கூறிய கிறிஸ் ரைட், எதிர்காலத்தில் எரிசக்தி வர்த்தகத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இந்திய பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் காணப்படுகின்றன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண் சென்செக்ஸ் நாற்பத்தி நான்கு புள்ளிகள் குறைந்து எண்பத்தோராயிரத்து அறுநூற்று எழுபத்தோரு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண் நிப்டி பத்து புள்ளிகள் குறைந்து இருபத்தைந்தாயிரத்து நாற்பத்தாறு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசாக உள்ளது. தங்கம் விலை இன்று கிராமுக்கு தொன்னூறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐநூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்து நான்காயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது காசாகவும் உள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணியை நாற்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. துபாயில் நேற்றிரவு நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் களமிறங்கிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தெட்டு ரன் எடுத்தது. அபிஷேக் சர்மா எழுபத்தைந்து ரன்களும் ஹர்திக் பாண்டியா முப்பத்தெட்டு ரன்களும் எடுத்தனர். நூற்று அறுபத்தொன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற எளிதான இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணியால் நூற்று இருபத்தி ஏழு ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. அந்த அணியின் தொடக்க வீரர் அலிஹாசன் மட்டும் அறுபத்தொன்பது ரன் எடுத்தார். எஞ்சிய வீரர்கள் அனைவரும் ஒற்றை இலக்க ரன்களுடன் அடுத்தடுத்து வெளியேறினர். இந்திய தரப்பில் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளையும் பும்ரா மற்றும் வருண் சக்கரவர்த்தி இருவரும் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இன்றிரவு எட்டு மணிக்கு துபாயில் நடைபெறும் மற்றொரு சூப்பர் போர் போட்டியில் பாகிஸ்தானுடன் பங்களாதேஷ் அணி மோதுகிறது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.